செல்லை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஒரு செல் உயிரினங்கள், மற்றொன்று பல செல் உயிரினங்கள், இரண்டாக பிரிக்கலாம். ஒரு செல் உயிரினங்களை ப்ரோகேரியாட்டிக் செல்லுன்னும் பல செல் உயிரினங்களை யூகேரியாட்டிக் செல்லுன்னு சொல்லுவாங்க. சரியா? ஒரு செல் உயிரினங்களுக்கு எக்ஸாம்பிள் அமீபா, பாக்டீரியா, கிளாமிடோமோனஸ். அதே பல செல் உயிரினங்களுக்கு தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள், ஆல்காக்கள்னு நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினங்கள் வந்து கூட்டு நுண்ணோக்கி மூலம் மட்டும்தான் பார்க்க முடியும். சரியா? அதே பல செல் உயிரினங்கள் வந்து கண்ணுக்கு ட நேரடியாகவே புலப்படும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு முடியாமல் போகிறோம், சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம உடம்பு செக் பண்ணி பார்த்துட்டு பாக்டீரியாஸ் தொற்று இருக்குது, அதாவது பிளட்டை செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, உங்கள் பிளட்டில் பாக்டீரியா தொற்று இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளுக்கு எவ்வளோ பெரிய எஃபெக்ட் ஆகுது. ஆனால் அதுக்கு என்ன இருக்காது, தெளிவற்ற உட்கரு தான் இருக்கும். அதில் வந்து என்னது, உட்கரு இருக்காது. செல் நுண்ணுறுப்பை சுற்றி சவ்வு இருக்காது. அதாவது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் மனுஷங்களுக்கு அவ்வளோ பெரிய டார்ச்சரை கொடுத்துரும். சரியா? ஒன்றுலேருந்து ரெண்டு மைக்ரான் தான் விட்டம் இருக்கும். சரியா? அதே பல செல் உயிரினங்கள் அப்படின்னு பார்த்தா பத்து முதல் நூறு மைக்ரான் விட்டம் இருக்கும். செல் நுண்ணுறுப்பை சுற்றி சவ்வு காணப்படும். தெளிவான உட்கரு, அதாவது நியூக்ளியஸ் காணப்படும்னு சொல்கிறாங்க.